பாவாடை தாவணியில் வந்த கூல் சுரேஷ் கையில் அந்த போஸ்டர் வேற. ஸோ என்ன ஆச்சு இவருக்கு அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாருமே புலம்புறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ காமெடி நடிகராகவும் குணச்சித்திர வேடங்களையும் நடிச்சுக்கிட்டு இருக்கிற நடிகர் கூல் சுரேஷ் பார்த்தீங்கன்னா இப்போது பாவாடை தாவணி போட்டு பெண் வேடத்தில் கன்னி திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு இருக்க நிலையில் இது இப்போ இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டுட்டு வருது. அந்த வகையில் கூல் சுரேஷ் பார்த்தீங்கன்னா காமெடி நடிகராக நிறைய திரைப்படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் நடிச்சிட்டு வந்த நிலையில் இப்போது பிக் பாஸ் ஷோக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா பெரிய அளவில் ஃபேமஸ் ஆயிட்டாரு. இவர் வெளியே இருக்கும்போது எல்லாமே ஒவ்வொரு திரைப்பட வெளியிட்டப்பவும் இசை வெளியிட்டப்பவும் வித்தியாசமாக எதையாச்சும் பண்ணி பெரிய அளவில் அடிக்கடி சர்ச்சைகளில் சிக்கிக்கிட்டு இருக்கிறது இவருடைய வாடிக்கை. ஆனால் பிக் பாஸ் வீட்டில் அமைதியின் சுரூபமாக இருந்த கூல் சுரேஷ் சில இடங்களில் தன்னுடைய கருத்தை சுற்றி வளைச்சி பேசி நான் ரொம்ப நல்ல பிள்ளைப்பா இந்த மாதிரியா பேர் எடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனாலும் விசித்ராவோட அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அதிக அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஆனாலும் பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா உள்ளே இருந்த அதே கூல் சுரேஷா இது அப்படிங்கிற மாதிரியா வியந்து பார்க்குற அளவுக்கு மறுபடியும் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியே வந்த கூல் சுரேஷ் தன்னுடைய நண்பன் சந்தானத்தை நேரில் போய் சந்திச்சிருக்கிறாரு. அதுவுமே நான் உன்னை சந்திக்க வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கையில் மாலையோட போன கூல் சுரேஷ் அந்த மாலையை என்னோட கழுத்தில் போடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அதையே ஒரு போஸ்ட் போட்டு என்னோட நண்பன் எனக்கு கொடுத்த மரியாதை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பாராட்டுகளை பெற்றுட்டு வந்துச்சு. ஆனால் இந்த ரகசியத்தை சந்தான ஒரு நிகழ்ச்சியில் போட்டு உடைச்சிட்டாரு. நான் மட்டும் கூல் சுரேஷை நம்பி ஏமாறலை, சிம்புவோட அப்பாவான டி ராஜேந்திரனும் கூல் சுரேஷ் கிட்ட ஏமாந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியா அப்போ சந்தானம் சொல்லியிருந்தாரு. அதே நேரத்தில் கூல் சுரேஷ் எப்போ எது செய்ய போறாரு அப்படிங்கிறத யாராலையுமே கணிக்க முடியாது. அந்த வகையில் புது திரைப்படங்கள் வெளியாகும் போது வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி குறிப்பிட்ட ஒரு நடிகர் பெயரையோ அப்படி இல்லைன்னா அந்த படத்துக்கோ வணக்கத்தை போடு அப்படிங்கிற மாதிரியா தியேட்டர் வாசல்ல நின்று கூவுறது தான் கூல் சுரேஷோட வேலை. இந்த நிலையில ரீசெண்டாக கன்னி திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. அதுல அதுல பெண் வேஷம் போட்டு போயிருக்கிற கூல் சுரேஷோட கையில கன்னி திரைப்படத்துக்கான போஸ்டரையும் வச்சபடி பத்திரிகையாளர்கள் முன்னாடி நடந்தும் காட்டியிருக்கிறாரு. இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமாக விமர்சிக்கப்பட்டுட்டு வருது. ஸோ இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.
கூல் சுரேஷ் காமெடிக்காக பண்ணுறாரா இதை எதுக்கு பண்ணுறாருன்னு அவருக்கே தெரியாது. ஆனால் அவர் எது பண்ணாலும் அது வைரல் ஆகுது. சமீபத்தில் கூட ஒரு பெண்ணுக்கு வந்து மாலையை போட்டுருவார், அது பயங்கர பிரச்சனையாச்சு. சினிமா ப்ரொமோஷன் கூட அவரை தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அவர் ஏதாவது ஒன்று சொல்லி அது வைரல் ஆகிறாதா. அந்த அவர் பண்ணுறது மக்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவர் பிக் பாஸ்க்குள்ளேயே அவர் எண்பது நாள் உள்ளே இருந்திருக்கார். சும்மா ஒருத்தரால் போய் எண்பது நாள் இருக்க முடியுமா? அவர் என்ன தான் செஞ்சாலும் ஒரு சின்ன சின்ன காமெடிகள் அது மக்களுக்கு பிடிச்சிருக்கு அவர் பண்ணுறது.